Welcome back to my channel Jac Trends. ஹாய்ங்க, இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற வீடியோ எல்லாமே ரீ இயரிங்ஸ் கலெக்ஷன். ஸோ இன்றைக்கி எல்லாமே ப்ரைஸ் எது எடுத்தாலும் same price two hundred rupees free shipping. Two hundred ருபீஸ்க்கு ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வர்த்தபுளாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் யாராவது பார்க்குறத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஹிட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் இன்றைக்கி பார்க்குற இயரிங்ஸில் எந்த இயரிங்ஸ் எடுத்தாலும் உங்களுக்கு two hundred rupees free shipping. That உங்களுக்கு பேக் வந்து ஸ்க்ரூ பேக் தான் இருக்கும். ஓகேங்களா? பேக் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் இருக்கும். So this is the screw back flower design. கீழே உங்களுக்கு த்ரீ ஹேங்கிங்ஸ் அவைலபிள். எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான் இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டைட்டில் இருக்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிவிடுங்க. Two hundred rupees free shipping. So அதே மாதிரி இயரிங்ஸ் தான் உங்களுக்கு டிசைன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ ஈச் அண்ட் எவ்ரி டிசைனும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ யாருக்கு இது வேணும் பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Two hundred rupees free shipping. இதுவும் பேக் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான் வரும். ஓகேங்களா? ஸோ டெய்லி வேர் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. வாட்டர் ஹாட் வாட்டர் படாமல் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வர்த்தபுளாக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ ஒவ்வொரு மாடலும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு லுக் வைஸ் சேம் உங்களுக்கு கோல்டு மாதிரி தான் இருக்கும். ஸோ இது இன்னொரு பேட்டர்ன். இதுவும் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான் வரும். உங்களுக்கு பேக் வந்து ஸ்க்ரூ பேக் ஸ்க்ரூ பேக் தான் வரும். எல்லாமே மீடியம் சைஸ், ரொம்ப பெருசும் கிடையாது, குட்டியும் கிடையாது, medium size. So back side இது கூட ஸ்க்ரூ பேக் தான் உங்களுக்கு. ஸோ மீடியம் சைஸ் சைஸ் பாருங்கள், நான் என்னோடய ஃபிங்கரில் வச்சு காமிச்சிருக்கேன். So this medium size. So இது கூட உங்களுக்கு two hundred rupees free shipping. பிடிச்சிருந்தா ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நான் டைட்டில் கொடுத்துருக்கேன், nine three six one seven four one four five eight. This is my WhatsApp number. ஓகேங்களா? ஸோ இது அடுத்த கலெக்ஷன். இது கொஞ்சம் பெரிய சைஸ். ஸோ இதுவும் சேம் ப்ரைஸ் தான், two hundred rupees free shipping. Resellers யாராவது இருந்தீங்கன்னா குரூப் லிங்க்ஸ் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி குரூப் லிங்க் வேணும்னு அனுப்புங்க. ஸோ நான் குரூப் லிங்க் கொடுக்குறேன். ஸோ ரீசெல்லிங் கூட நீங்கள் ஜாயின் ஆகி ரீசெல்லிங் கூட பண்ணிக்கலாம், அதுக்கும் ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே நான் குரூப்பில் என்றைக்கு என்றைக்கு வீடியோ போடணும்னு அன்றைக்கி அன்றைக்கி அப்படி அப்படியே குரூப்பில் அப்லோட் பண்ணிட்டேன் ஃபோட்டோஸ் எல்லாமே. ஸோ அதை வச்சு நீங்கள் ரீசெல்லிங் கூட பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாதுங்க, பேமெண்ட் த்ரூ ஆன்லைன் தான் பண்ணணும். ஆன்லைன் பேமெண்ட்டு ஸோ பொருள் வருமோ வராதோன்ற கவலை உங்களுக்கு வேண்டாம். கண்டிப்பாக பேமெண்ட் பண்ண வித்தின் அ வீக் உங்களுக்கு ப்ராடக்ட் உங்கள் கைக்கு வந்து சேரும். ஸோ இதுக்கும் உங்களுக்கு two hundred rupees free shipping தான். Big size. So this also screw back தான் உங்களுக்கு, இதுவும் ஸ்க்ரூ பேக் தான் இருக்கும். ஓகேங்களா? இது கொஞ்சம் பெரிய சைஸு, கீழே வேறு உங்களுக்கு ஹேங்கிங் மாடலில் இருக்குது. ஸோ இதெல்லாமே அட்டாச் டிட்டாச்சபிள் கிடையாது. இது அடுத்த மாடல். இது வந்து உங்களுக்கு ஜே டைப் இயரிங்ஸ் வித் உங்களுக்கு கீழே வந்து குட்டி ஜும்கா இருக்கும். அந்த ஜும்காவுக்கும் உங்களுக்கு கீழே கோல்ட் பால் வேறு ஹேங்கிங் இருக்குது. ஸோ இதுவும் உங்களுக்கு சேம் கோல்டு மாதிரி தான் இருக்கும். இதுவும் உங்களுக்கு பேக் சைடு வந்து ஸ்க்ரூ பேக் தான் இருக்கும். Same price two hundred rupees free shipping. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான்.
ஸோ ப்ரீவியஸ் நான் காமிச்சதுக்கும் இதுக்கும் ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அதை விட இது இன்னும் சூப்பராக இருக்குது. ஸோ ஒன்றை விட ஒன்று சூப்பராக இருக்குது. ஸோ யாருக்கு எது வேணுமோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இதுவும் உங்களுக்கு two hundred rupees free shipping தான். இந்த ஜும்கா எல்லாமே அட்டாச் டிட்டாச்சபிள் கிடையாது, அதிலே அட்டாச் ஆகிருக்கும். ஸோ அதை டிட்டாச் பண்ண முடியாது. இதுவும் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான். எல்லாமே குட்டி சைஸ் நினைக்க போகிறீங்க, டூ ஹண்ட்ரட்னால ரொம்ப குட்டியாக இருக்குமோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு பிக் சைஸ் தான், மீடியம் சைஸ், பிக் சைஸ் கிடையாது, மீடியம் சைஸ். ஓகேங்களா? Medium size. So adults use பண்ணிக்கிற சைஸ் தான். குட்டி பசங்களுக்கு போடுறதை விட அடல்ட்ஸ் யூஸ் பண்ணுற சைஸ் தான் இது. ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Two hundred rupees free shipping. இதுக்கு முன்னாடி நான் காமி உங்களுக்கு காமிச்சது இதே மாடலில் ஃப்ளவர் பேட்டர்ன் வந்த மாதிரி இருக்கும். இது வந்து உங்களுக்கு ரவுண்ட் ஷேப், ஸ்டட் வந்து உங்களுக்கு ரவுண்ட் மாடல், இதை சேம் அதே மாதிரி ஹேங்கிங் தான். பட் இந்த ஸ்டட் மட்டும் டிஃப்ரென்ஸாக இருக்கும். ஸோ இன்கேஸ் டவுட்டாக இருந்தால் கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணி பாருங்கள். ஸோ அதுவும் இதுவும் உங்களுக்கு சேம் பேட்டர்ன் மாதிரி தான் இருக்கும். பட் இந்த ஸ்டட் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட். இது கூட உங்களுக்கு two hundred rupees free shipping தான். பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஹிட் பண்ணிக்கோங்க. மேடம் எல்லாம் ஹேங்கிங் மாதிரி ஜிம்கா மாதிரி தான் இருக்கா, பெரியவங்களுக்கு இல்லையானா இல்லை, அப்படியும் இருக்குது. இது பெரியவங்க யூஸ் பண்ணிக்கிற மாதிரி கம்பல். இது கொஞ்சம் பெரிய சைஸுங்க, பிக் சைஸை விட கொஞ்சம் பெருசு தான். இதுவும் two hundred rupees free shipping தான். இதுவும் பேக் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான் வரும். ஸோ டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒர்த்தபிள். ப்ரீமியம் குவாலிட்டின்னு சொல்ல மாட்டேன், பட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு உங்களுக்கு ஒர்த்தபிளாக இருக்கும். டூ ஹண்ட்ரட்ன்றது வெறும் கம்பலோட கிடையாது, இதில் கொரியர் சார்ஜஸும் இன்க்ளூ இன்க்ளூடட். ஸோ கொரியர் சார்ஜஸோட சேர்த்து உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அப்போ உங்களுக்கு கம்பல் எந்த அளவுக்கு எந்த ரேஞ்சுக்கு வருமோ பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ப்ராடக்ட் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதே ஸ்டட் பேட்டர்னில் உங்களுக்கு சேம் பிக் சைஸில் இன்னொரு மாடல், இதுவும் இன்னொரு மாடல். இதில் எதுலையுமே உருவம் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ யார் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ஃப்ளவர் டிசைன், ஜஸ்ட் ஒரு டிசைன் மாதிரி தான் இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட். இதுவும் பேக் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான். எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான், புஷ் பேக் எதுவுமே வராது, எல்லாமே ஸ்க்ரூ பேக் தான் வரும். ஸோ இன்னொரு ஸ்டட் மாடலில் க்யூட்டான இயர்ரிங்ஸ், மிடில் ஃப்ளவர் வந்து ரூபி வித் ஒயிட் ஸ்டோன் காம்பினேஷனில் சுற்றி உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வந்த மாதிரி இருக்குது. பேக் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான். ஸோ இது கூட உங்களுக்கு two hundred rupees free shipping தான். ஸோ ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான். ஸோ எல்லாமே உங்களுக்கு குவாலிட்டி சேம். நான் இப்போ வீடியோ எப்படி காமிக்கிறேனோ அதே மாதிரி தான் இருக்கும். அதில் எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இதுவும் உங்களுக்கு two hundred rupees free shipping தாங்க. இவ்வளோ பெரிய சைஸ் இயர்ரிங்ஸ், இதுவும் உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங் தான். இதுவும் பேக் ஸ்க்ரூ பேக் தான். ஸோ நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வேர்த்தபிளாக இருக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இது ரீசனபிளாக இருக்கும், வேர்த்தபிளாக இருக்கும். இதனோட யூசேஜும் உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இது இன்னொரு மாடல். இதுவும் உங்களுக்கு க்யூட், உங்களுக்கு ட்ரெடிஷ்னலாக தான் கொஞ்சம் ட்ரெண்டியாக இருக்கிற மாடல். ஸோ இதுவும் உங்களுக்கு two hundred rupees free shipping. பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. Thank you, thanks for வாட்சிங்.